Hello friends, welcome back to my channel. என்னோடய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, சித்ரா பௌர்ணமி வழிபாடு வீட்டில் எப்படி நம்ம எளிய முறையில் வந்து வழிபாடு செய்யலாம், அது எதற்காக நம்ம வழிபாடு செய்கிறோன்றதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சித்திரையில் வரும் பௌர்ணமியை வந்து சித்ரா பௌர்ணமி, அதாவது பாவங்களை போக்கும் சித்ரா பௌர்ணமி அப்படின்னு எதற்காக சொல்கிறோன்னா, சித்திரகுப்தன் வந்து அவதரித்தனால தான் வந்து நம்ம சித்ரா பௌர்ணமின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். சித்திரகுப்தன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பாவ புண்ணியங்களை வந்து கணக்கெடுத்து வச்சு யமதர்மராஜா கிட்ட சொல்லுவார். யமதர்மராஜா இவங்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கொடுங்க, இவங்களுக்கு நரகத்துக்குலாம் இடம் கொடுங்கன்னு சொல்கிறவர் தான் யமதர்மராஜா. அதே போல் நம்மளுடைய கர்மாக்களை வந்து கணக்கில் எடுக்கிறவரும் இவர் தான். நம்ம ஏதாச்சும் தெரிந்தும் தெரியாமலும் என்னென்ன பாவங்கள்லாம் செஞ்சுருப்போமோ அதை வந்து கணக்கில் எடுத்து வச்சு யமதர்மராஜா கிட்ட சொல்கிறவரும் இந்த சித்திரகுப்தன் தான். இந்த சித்திரகுப்தன் வந்து பார்த்திங்கன்னா சித்திரையில் வரும் பௌர்ணமி திதியில் தான் வந்து பிறந்திருக்காரு. அதனால் சித்ரா பௌர்ணமியில் வந்து சித்திரகுப்தனை நினச்சி நம்ம வழிபாடு செஞ்சோன்னா நம்மளுடைய பாவங்கள் வந்து படிப்படியாக குறையும்னு நம்பிக்கை. சித்திரகுப்தருக்கு ஒரு கோவில் கூட இருக்குது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நெல்லுக்காரர் அப்படின்ற ஒரு தெருவில் வந்து இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த சித்ரா பௌர்ணமி தினத்தில் வந்து நம்ம இவரை போய் நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். இப்போ இந்த சின்ன சின்ன பூச்சி, எறும்புகள் இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் இருக்கும். அது நம்மளை கடிச்சிட போகுது அப்படின்றதுனால நம்ம அதை சாகடிப்போம். அப்படி நம்ம சாகடிக்கும் போது அதுவும் நம்மளுடைய பாவ கணக்கில் வந்து சேரும். அதை வந்து நம்ம நிவர்த்தி பண்ணணும், அந்த பாவத்தை வந்து நம்ம போக்கணும்னா இது மாதிரி சித்ரா பௌர்ணமி தினத்தில் வந்து சித்திரகுப்தனை நினச்சி நான் வந்து இந்த பாவத்தை நான் செஞ்சிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மனமுருகி நம்ம அவர்கிட்ட வேண்டிக்கிட்டோன்னா நம்மளுடைய பாவங்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு குறைஞ்சிக்கிட்டு வரும். நம்ம வீட்டில் லக்ஷ்மி, சரஸ்வதி, விநாயகர், பெருமாள், அதுக்கப்புறம் முருகர் இது போல் படங்களை வந்து தான் வச்சு வழிபடுறது வந்து வழக்கமாக வச்சுருப்போம். இதே போல் சித்திரகுப்தருடைய ஃபோட்டோ அந்த கோவில் கிட்டலாம் விற்பாங்க. அந்த கோவில் கிட்ட இருக்கிற கடையில் நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சு கூட தினமுமே அவருக்கு வந்து நெய் தீபம் போட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்தோன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன தவறுகள் நம்ம பண்ணியிருந்தோமோ அது எல்லாமே படிப்படியாக குறையிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சித்திரகுப்தனுக்கு மட்டும் அல்லாமல் பௌர்ணமி திதினா எல்லாருக்குமே தெரியும், சிவன் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்துட்டு செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வருவதனால அன்னைக்கு வந்து முருகப்பெருமானுக்கும் நம்ம வீட்டில் வந்து விசேஷ பூஜைகள் வந்து செய்து வழிபாடு செய்யலாம். நாளை வரும் பௌர்ணமி திதியில் வந்து நீங்கள் குலதெய்வ வழிபாடு கிரிவலம் போகிறது ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். சித்ரா பௌர்ணமியில் வந்து நீங்கள் சத்யநாராயண பூஜை வந்து தொடங்குறவங்களாக இருந்தால் தாராளமாக நாளைக்கு வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். நம்மளுடைய சேனலில் சித்ரா பௌர்ணமி எப்படி வந்து எளிய முறையில் வீட்டில் பூஜை பண்ணலான்ற ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். அதை பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. சத்யநாராயண பூஜை வந்து நம்ம ஒன் டைம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா நம்ம லைஃப் டைமில் வர எல்லா பௌர்ணமிலேயும் வந்து சத்யநாராயண பூஜை வந்து ஃபாலோ பண்ணி ஆகணும்னு சொல்லுவாங்க.
அப்படி ஆஃபீஸ்க்கு போகிறவங்க இந்த மாதிரி தவிர்க்க முடியாத சூழ்நிலை இருக்கும் இல்லையா, அப்படி வந்து வருடத்தில் ஒரு முறையாவது நீங்கள் பண்ணலாம். அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர கலசம் வந்து வச்சுருப்பாங்க வீட்டில். அதை அமைக்கிறவங்க வந்து நாளைக்கு சித்திரையில் வரும் பௌர்ணமியில் வந்து நிரந்தர கலசம் வந்து அமைச்சிக்கலாம் நம்ம வீட்டில். எப்பவும் போல் விசேஷ நாட்களில் வந்து நம்ம வீடு வாசல் சுத்தப்படுத்தி சாமி படங்களுக்கு பூ போட்டு அலங்காரம் பண்ணி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நெய்வேத்தியம் வந்து பண்ணி தீபதூப ஆராதனை காமிச்சு உங்களுடைய பூஜையை வந்து நிவர்த்தி செய்யலாம். பக்கத்தில் இருக்க கோவில்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பால்குடம்லாம் எடுப்பாங்க. அம்மன் கோவில்கள், சிவன் கோவில்களெல்லாம் வந்து பால்குடம் எடுக்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த கோவில்களுக்கு நீங்கள் சென்று வழிபாடு செய்யலாம். நாளைக்கு வந்து தான தர்மம் பண்ணுறது வந்து ரொம்பவுமே விசேஷமாக இருக்கும். அதை வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் வந்து கொடுக்கலாம். நாளைய தினத்தில் கடவுள்கிட்ட நம்ம நல்லா பிரார்த்தனை வச்சுக்கலாம், நம்மளுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கணும்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவில் உங்களுக்கு யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. அண்ணாமலையாருக்கு அரோகரா.